நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
பேங்கால் ஜப்தி செய்யப்பட்ட ப்ராப்பர்ட்டி அர்ஜென்ட் சேலில் வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கடையோடு இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர்னு இரண்டு தளம் இருக்குது. அர்ஜென்ட் சேலுங்கிறதுனால பதினான்கு லட்சம் குறைச்சி விற்பனைக்கு தராங்க. நீங்கள் இந்த வீட்டை பேங்க் மூலியமாக தாங்க விற்பனைக்கு வாங்கணும். மொத்தமாக மூன்று சென்ட் இருக்குது. இது கார்னர் ப்ராப்பர்ட்டி, ரோடு பேஸில் இருக்குது. இந்த வீடு திருப்பூர் மாவட்டமில் லொக்கேட் ஆகிருக்குங்க. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த வீட்டினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடு திருப்பூர் மாவட்டமில் மங்கலம் டு வஞ்சிப்பாளையம் ரோட்டில் இருக்கக்கூடிய சாமி நகரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த வீடு பேங்கால் சேஸ் செய்யப்பட்ட ப்ராப்பர்ட்டி. மொத்தமாக மூன்று சென்ட் இருக்குங்க. தெற்கு மற்றும் மேற்கு பார்த்திருக்கக்கூடிய கார்னர் ப்ராப்பர்ட்டிங்க இது. கிரவுண்ட் ஃப்ளோரில் இரண்டு கடைகளும் இரண்டு பெட்ரூம்கள் இருக்கக்கூடிய ஒரு வீடும் இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமில் ஒரு வீடும் இரண்டு பெட்ரூம்களில் ஒரு வீடும் இருக்குங்க. பதினொன்றுக்கு பதினேழு சைஸில் ஒரு கடையும் பத்துக்கு பதினேழு சைஸில் இரண்டாவது கடையும் இருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய வீட்டில் இரண்டு பெட்ரூம்களும் ஒரு ஹாலும் ஒரு கிச்சன் ரூமும் இருக்குங்க. இரண்டு பெட்ரூம்களிலும் அட்டாச்சாக ரெஸ்ட் ரூம்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் இருக்கக்கூடிய வீடு ஒன்றும் இரண்டு பெட்ரூம்கள் இருக்கக்கூடிய வீடு ஒன்றும் இருக்குது. ஆக மொத்தம் மூன்று வீடுகள் இருக்குது. பெட்ரூம்களில் ஃபுல்லாக அட்டாச்சாக ரெஸ்ட் ரூம்ஸ் கொடுத்துருக்குறாங்க. போர்வெல் ஒன்று இருக்குங்க. வாட்டர் லைன் கனெக்ஷன் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இபி சர்வீஸ் இரண்டு இருக்குது. இந்த வீட்டினுடைய மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அறுபது லட்சம் வருங்க. பேங்க்கில் நாற்பத்தி ஆறு லட்சத்துக்கு அடகு வச்சுருக்குறாங்க. நீங்கள் நாற்பத்தி ஆறு லட்சம் ஃபுல்லாக கட்டி இந்த வீட்டை வாங்கிக்கலாங்க. நீங்கள் கடை வீடுகளை வாடகைக்கு விட்டிங்கன்னா மாத வாடகை முப்பதாயிரம் வரும். இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.